அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு, யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் ஆக்கிடு, இவருக்கும் அதே போல் நீ கொடுத்துரு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றி கனிகளை அல்லாஹின் பாதையில் வெற்றி கனிகளை சுவைக்கக்கூடிய ஒரு 15 திக்ருகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம திக்ரு சொல்லி அல்லாஹ் வளைக்கும் போதோ, இல்லை அஸ்மா உல் ஹுஸ்னா சொல்லி அல்லாஹ் வளைக்கும் போதோ, இல்லை குர்ஆன் வசனங்களை சொல்லி அல்லாஹ் வளைக்கும் போதோ, நம்ம கண்ணீரோடு கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹு தாலா உடனே கபூல் செய்கிறான். இன்னும் சில பேரை நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அவ்வளோ தாங்க முடியாத பிரச்சனை இருக்கு. ஆனாலுமே அவன் என்னமா சொல்லுவாங்க, அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் பார்த்துக்குருவான், அல்லாஹ் பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி உள்ள மனிதர்களை வந்து என்ன சோதனை வந்தாலுமே அவங்க மனசு, அவங்களோட கல்பு சொல்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? என்னோட இறைவன் என்ன சோதனை கொடுத்தாலும் என்னை விட்டுற மாட்டான், என்னை கைவிட்டுற மாட்டான், மக்கள்கிட்ட சொல்லி ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது, ஸோ என்னோட இறைவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், அவன் எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் வரும். நிஜமாக இப்படி உள்ளவங்கள் தான் மிக்க மகிழ்ச்சியுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே அல்லாஹ்வை கொண்டு யார் திருப்தி அடைஞ்சாங்களோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா ஒளியாலையும் ஈமானாலையும் உறுதியாலும் அன்பாலும் போதும் அப்படிங்கிற தன்மையாலும் செல்வத்தாலும் பணிவாலும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதாலும் நிரப்பி விடுவானா. இவங்க தான் மக்களில் மிக மகிழ்ச்சியுடையவங்க. உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா, உங்களுக்கு பரக்கத்தே இல்லையா, நோய் அதிகமாக இருக்கா, எப்போவுமே மைண்டில் ஏதாச்சும் ஓடிக்கிட்டே இருக்கா அப்படின்னா நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யணும். ஏன்னா திக்ரு செய்ய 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 இது எல்லாத்தையுமே அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருவான். நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்தது தான் திக்ரு. அந்த திக்ரோட மகிமையை ஒரு முறை நம்ம ஓதி உணர்ந்துட்டோம்னா நம்மளுடைய மனசு வந்து அது விடாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை நான் சொல்கிற அளவில் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.
ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய திக்ருகள் எல்லாமே மிக அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருக்கி வைக்கக்கூடிய மிக உன்னதமான திக்ருகள். முதல்ல அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜினி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜினி மினன்னார், அல்லாஹும்ம அஜினி மினன்னார். இதை வந்து அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார்னு ஓதலாம், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் அப்படின்னு ஓதலாம். இதை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்து அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜென்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜென்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஜென்னா, இது 3 முறை. அடுத்து சூரா இஹ்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸ்வமத், லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸ்வமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸ்வமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதை 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹான்னு சொல்லக்கூடிய அல்ஹம்து சூரா. இந்த அல்ஹம்து சூறாவை 10 முறை ஓதிக்கோங்க. நான் வந்து ஒரு முறை ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், கைரில் மஅலூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். இதை ஒரு 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது வந்து 4ஆம் கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த 4ஆம் கலிமாவை 10 முறை ஓதிக்கோங்க. ப்ளஸ் இது 100 முறை ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய நாட்டங்கள் ஏதாவது ஒரு பெரிய தேவைக்கு நியத்து வச்சுட்டு ஓதணும் அப்படின்னா அந்த நாட்டம் வந்து அல்லாஹ்விடத்தில் கபுலாகும். ஆறாவது சொர்க்கத்தில் கருவூலமான லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது ஒரு 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்து ஏழாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹுது உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத்தன அர்ஷிக வ மலாயிகதிக வ ஜமீஅ ஹல்கிக அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலக்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹது உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக வ மலாயிகதிக வ ஜமீஅ ஹல்கிக அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வஹதக லா ஷரீக லக வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக். இது ஒரு 4 முறை ஓதிக்கோங்க. அடுத்து எட்டாவது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது ரலீது பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் நபியா. ரலீது பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் நபியா. இதை ஒரு 3 முறை ஓதிக்கோங்க. 10வது சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி அதத ஹல்கிஹி வரிதோ நஃப்சி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி அதத ஹல்கிஹி வரிதோ நஃப்சி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹ். இதை 3 முறை ஓதிக்கோங்க. 11வது அஸ்தகுஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹ், அஸ்தகுஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹ், அஸ்தகுஃபிருல்லாஹ் வஅத்தூபு இலைஹ். இதை 100 முறை ஓதிக்கோங்க. 100 முறை ஓதி முடிச்சிட்டு 12வது அல்லாஹும்ம ஸல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மத். இதை ஒரு 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்து 13வது அல்லாஹு மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி, அல்லாஹு மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி, அல்லாஹு மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி. இது நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ஓதிக்கலாம். அடுத்து 14 சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம். இதை ஒரு 10 முறை ஓதிக்கோங்க. கடைசியாக அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த 4 வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதை ஒரு 10 முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாட்டங்களை வல்ல ரஹ்மான் கிட்ட மனமுருகி கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய நாட்டம் எதுவோ அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ருகள் யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவராக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.